ஊர்ச்செய்தி.
வணக்கம். பாணாவரம் அருகே சோளிங்கர் தனியார் பள்ளி வேன் கவிழ்ந்து விபத்து. பள்ளி மாணவர்கள் லேசான காயங்களுடன் பாணாவரம் மற்றும் சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்கு அனுமதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் மற்றும் அதன் சுற்றுவட்ட பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் சோளிங்கர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த பகுதியிலிருந்து நாள்தோறும் மாணவ மாணவிகள் பள்ளி பேருந்து மூலமாக பள்ளிக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் பாணாவரம் பகுதியில் இருந்து மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பிள்ளையார்குப்பம் நாகநாங்கல் பகுதியில் இருந்து ஆயில் போலிப்பாக்கம் இணைப்பு சாலைக்கு பள்ளி பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து சாலை ஓரம் இருந்த விவசாய நிலத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த ஆறு பேர் லேசான காயங்களுடன் மீட்டு முதலுதவி சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் இதனை அறிந்த பள்ளி நிர்வாகத்தினர் உடனடியாக பள்ளி மாணவர்களை சிகிச்சைக்காக சோளிங்கர் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து அனுப்பி வைத்தனர். இதனிடையே இந்த விபத்து குறித்து அறிந்த பாணாவரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.